என்னடா
உங்க பிறந்த நாளைக்கு என் மனசார வாழ்த்த போறேன்னே.
அப்படியா? டேய் கண்ணா, நீ நிஜமாவா சொல்ற?
ஆமாண்ணே.
வாழ்த்துறா.
இங்கிலீஷ்ல பாடி வாழ்த்த போறேன்னே.
இங்கிலீஷ், இத்தாலி, ஊசி பாசி வைக்கிற பாச எல்லாத்துலயும் வாழ்த்துறா.
ஏய், இன்னைக்கு அண்ணன் பிறந்த நாள்.
ஓகே, உள்ள போ, அப்பதான் அழகா இருக்கு. உள்ள போடா, ஏரியாக்குள்ள போடா, ஏரியாக்குள்ள போ. சரி, ஓகே. தர்ஷன் என்ன வணக்கம் தம்பி குட்டி. நம்ம என்ன இன்றைக்கு டிப்டப்பாக தான் இருக்கேன், குடும்பம் தெரியுது. கடல் ஒரு ஆக்களை மட்டும் சொல்லி பாருங்க அன்றைக்கு. சரி, அப்போ எத்தனை பிறந்த நாள்? 7 முடிச்சுட்டு இறங்கிட்டியா? அப்படியே ஓரடியே முடிச்சுட்டேன். கதம் கதம் எங்களுக்கு வேலை சரி சரியா? இந்த படிச்சு காலங்களை வீணாக்கி டிகிரி முடிச்சுன்னு சரி, அப்படியா எல்லாம் முடிஞ்சு. சரி, ஓகே. அப்போ 19வது போயிட்டேனே. ரைட். அப்போ இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery இன்றைக்கு உங்களுக்கு டெலிவரியா 10 மாதம் முடிஞ்சு அப்படியே. சரி, அவ கிட்டத்தட்ட 19 வருடம் என்ன கழிச்ச நீ எப்படி போச்சு பொழுதுலாம்? எப்படியும் ஸ்கூல்ல பொழுது போயிருக்காது, எப்படி பச்சை குழப்பி தான் விட்டுருப்பாய். அதான் சொல்றேன், ஸ்கூல்ல பொழுதே போயிருக்காதே, எப்படி பொழுது போக்காண்டி? அப்ப வருங்காலத்துல என்ன ஆக போற?
நாங்கள என்ன பொடியலோட தெரியும்.
பொடியெல்லாம் தெரியணுமா? அடே, அவங்க நாளைக்கு செட்டில் ஆயிடுவாங்கடா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. இவ இருக்கிற எல்லா பசங்களும் வடிவாப்பாரு. எண்ணி ரெண்டு சில கல்யாணம் முடிச்சு போய் ஓடிடுவாங்க, எங்கேயாவது எல்லாம் போயிடுவாங்க தீதிக்கா, அவனும் செட்டில் ஆயிடுவான். உனக்கு நம்பி அவ்வளோ கான்ஃபிடண்டா இருக்காண்டா. சரி, ஓகே. அப்ப தம்பி குட்டிக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்க வர முடியாத சில ஆட்கள் கொஞ்சம் கிஃப்ட் கொடுத்து விட்டுருக்கணும். சரி, அதெல்லாம் கொடுத்து போனாங்க. நாங்கள் பொடியல் அதை எடுத்தாங்க இருக்கேன். அந்த அதை கேட்கற எப்படி அப்படி கட்டுவோம். உள்ள ஒரு சாமான் சாமான்
பொருள் இல்ல, கவனம் வரங்க.
உண்ட கையில உண்ட கையில விட்றேன், உண்ட கையில விட்றான். எல்லாம் இருக்கு, வடிவா இருக்குமா? வாங்க மச்சான், வாங்க மச்சான். ரைட், கெஸ் பண்ணுவா. அவன் நசிக்கிறான். டேய், என்னது? சரி, ஓப்பன் பண்ணி பாரு, ஓப்பன் பண்ணி பாரு. ஃபோன் கவரா இருக்கு.
என்னப்பா, நான் சின்ன பிள்ளை. சாக்லேட் இல்ல.
என்ன வந்திருக்கு?
வா,
அட, இது உனக்கு வந்தது இல்லடா.
இது வேற யாருக்கு வந்தது?
அப்படி இல்ல, இப்ப தம்பி குட்டி பர்த்டேயாம், என்ன கொடுக்க போறீங்கன்னு கேட்பானுங்க. ஆளுக்கு ஒவ்வொரு சாக்லேட் கொடுத்து எல்லாம் முடிஞ்சு. சரியா?
ஏ, நான் கொடுக்க மாட்டேன். வந்தது
ஒருத்தர் கொடுக்க மாட்டியா? அப்ப என்ன செய்ய போறாய்? நீ சாப்பிட போறியா?
சாப்பிட வேண்டிய என்ன இது?
அட்டப்பா, இது கொடுத்தது வந்து ஒரு முக்கியமான பெரிய புள்ளி. சரி, அதனாலதான் இது இந்த சாக்லேட் வந்தது. வடி யோசிங்க, யார் கொடுத்துருப்பாங்க? அது ஒரு பெரிய ஆள் தான் இந்த சாக்லேட் கொடுத்துட்டான்.
சரியா?
ஆமா, ரொம்ப பெரிய ஆள். சரி,
உடம்பு பார்க்கணும். ஓபன் பண்ண.
ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன தெரிஞ்சு சைஸ் அளவன்னா பொடி எடுத்துருவாங்க. ரெடியா இருக்காங்க.
என்ன வீடி எனக்கு எப்படா தெரியும்? சொன்னாங்க எடுத்தேன். நல்லா இல்லையா?
ஓகே
ஏதோ பரவாயில்லன்றான்.
32 போட 34.
இல்ல இல்ல அவனுக்கு கிஃப்ட் வந்து பெருசு இல்லை, ஏதோ பரவாயில்லடா.
ஓகே.
நல்லா இருக்கேனே? ரைட், இதே வாங்க.
அதுக்கே என்ன மேசல இல்ல.
பெல்ட்டும் கிடைக்கானே. அது ஜீன்ஸ் கேட்டு இல்லை அப்பா காண்டு பெருசாக இருக்கணும்னா பெல்ட் கொடுக்குவாங்க, கலராக இருக்கிறதுக்கு.
ஓகேவா? சரியா?
சரி ஓகே. அப்போ ஒரு ஷேட், ஒரு ஜீன்ஸ், அப்புறம் பெல்ட் எல்லாம் வந்திருக்கு. சாக்லேட் வந்தாச்சு. நான் இதே வாங்கி பாருங்க.
என்ன
அதுவும் என்னன்னு தெரியல. உடச்சு பாரு, உடச்சு பாரு.
இது பேபி சார், பேபி
அது அவனுக்கே இல்லை, அவனோட பிள்ளைக்கா என்ன தெரியல. ஓ
அதான் சொன்னாங்க பாரு.
ரைட், அதுக்குள்ளேயும் டிஷர்ட், அப்புறம் ஷர்ட்டு. அவன் அளந்து பார்க்க அவன எல்லாம் அளவா இருக்கா.
என்ன
சரி தம்பி இப்ப கடைசியா கேக் இருக்கு. சரியா, இங்க நடக்க வெட்டுவோம் லாஸ்டா. சொல்லு, யாரு கொடுத்தது? அம்மா வாண்டா. அப்ப பொடியெல்லாம் அங்க போனோம், கோமால நிற்கிறான் எல்லாரும். அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு, எவ்வளவு துன்பப்பட்டு, துயரப்பட்டு, என்னடா அப்படிதானடா? அதான்
அவனுக்கு தெரியும் அவங்க தான் செய்யப்படுறாங்க.
யாரா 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 பேர கேட்டா தெரியும். நீ யார் வேணப்ப தலையோ இல்லாட்டி தளபதியோ?
நான் எந்த வேண்டாம்.
இந்த வேணாம். படமே பாக்குற இல்லையா? படமே பாக்குற இல்லையா? நீங்க எல்லாரும் அப்படிதான் படம் பார்க்க போறீங்களா?
போனாலே அடி வரதான்.
சரி கிடையாது, நான் போறதுக்கு ஹாப்பி பர்த்டே பாட்டு போங்க ஐயா.
அம்மா தான்.
அம்மா தான் பெரிய ஆளா? சரி, ஒன்னும் ரொம்ப குழப்ப முடியாது. இது வந்து நிறைய பேர் சேர்த்து கொடுத்தாங்க. சரி, இப்போ பெரிய ஒரு லிஸ்டே இருக்கு, ஒவ்வொன்றா கொடுத்துட்றேன். குட்டியா ஒரு சின்ன தம்பி சர்ப்ரைஸ் தம்பி குட்டிக்கு. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களோட சர்மியாக்கா இருக்கார்ல, அப்பதான் அந்த பெல்ட் கொடுத்துட்டோம்.
ஆ
ஏன்னா ஜீன்ஸ் லூஸா போடுறியா, வழுக வழுக போடுறியா, ஒரு பெல்ட்டு.
சர்மியக்காரா
சரியா? அதே மாதிரி ஒரு ஷர்ட்டும் கொடுத்துருக்காங்க அவங்க. சரியா, ஒரு ஷர்ட்டும் ஒரு பெல்ட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஷர்ட்டும் டிஷர்ட்டும் வந்து காயத்ரி பிரதீபன், சரியா, அக்காவும் அத்தானும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஜீன்ஸ் வந்துட்டு அண்ணா கொடுத்துருக்கேன், வசி அண்ணா. சரியாடா?
வாவ்
அப்புறம் அங்க கேக் இருக்கு பாத்தியா, அது வந்து அம்மா கொடுத்தது. அம்மா தான் கேக் கொடுத்தாங்க. சாக்லேட் பாக்ஸ் வந்து கொடுத்தது வந்து ரிதீஷ், உங்களுடைய மருமகன். சொன்னு பெரிய ஆளுன்னு சொல்லி.
சரியா? அவர் தனக்கு ஏத்த மாதிரி கொடுத்துருக்காரு. இப்ப நீ சாப்பிடக்கூடாது, கொண்டு திருப்பி அவங்க ரிட்டர்ன் கொடுக்கணும். அதுக்கு தான் அவன் கொடுத்து விட்டுருக்கான். சரி ஓகே, என்னடா கிஃப்ட் எல்லாம் முடிச்சுக்காடா? சரி இப்ப கிஃப்ட் வந்தது இல்ல, எது பெஸ்டா உனக்கு பிடிச்சது? நம்ம கவர்ந்தது
பச்சை
சொக்கல் தான் பிடிச்சிருக்கா. ரைட், இப்ப கேட்க விட்டுவோமா? சரி, என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்? என்ன சொல்ல போறீங்க? என்ன சொல்றது? இப்படி பண்றாங்களேடா, வீட்டை வச்சு பண்ணிக்கலாம், கடலை வச்சு.
வேற யாரும் மாதிரி போன் தானே கேட்க மட்டும்.
But happy birthday to you, happy birthday to you, happy birthday dear, happy birthday to you.
சரி ஓகே.
வாங்கடா, கேக்குது டேய்.